சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்திற்கான தேர்தல் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இன்று நடைபெறுகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை தற்போது தர இணைகிறார் எமது செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், செய்தி குறித்து முழு விவரம்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் பழமையான ஒரு வழக்கறிஞர் சங்கமான சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்திற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தலானது நடத்தப்பட்டு வந்தது. கடைசியாக கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தல் நடைபெற்றது. அப்போது தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முடிவடைந்தது. இந்த நிலையில் சங்க தேர்தல் அறிவிப்புக்கும் புதிய தேர்தல் விதிகளுக்கும் எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் காரணமாக அப்போது தேர்தலானது தள்ளிப்போனது. வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் தேர்தலை நடத்த மூத்த வழக்கறிஞர் கபீரை தேர்தல் அதிகாரியை நியமித்து உத்தரவிட்டிருந்தது. அதன்படி கடந்த ஜனவரி மாதம் தேர்தல் அறிவிக்கப்பட்டது. வாக்குப்பதிவு தொடங்கிய நிலையில் வழக்கறிஞர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக அப்போது தேர்தலானது ரத்து செய்யப்பட்டது. தற்போது ஓராண்டு நெருங்க இருக்கக்கூடிய நிலையில் மீண்டும் தேர்தல் நடத்தப்படுகிறது. இந்த தேர்தலில் சுமார் நான்காயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள். இந்த தேர்தலில் தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர், நூலகர், மூத்த செயற்குழு உறுப்பினர்கள், இளைய செயற்குழு உறுப்பினர்கள் என மொத்தம் பதினாறு பதவிகளுக்கு தேர்தல் நடைபெறுகிறது. இந்த பதினாறு பதவிகளுக்கும் நூத்தி இருபத்தி நான்கு பேர் போட்டியிடுகிறார்கள். இன்றைக்கு காலை பத்து மணிக்கு தொடங்கக்கூடிய இந்த வாக்குப்பதிவானது மாலை ஐந்து மணி வரைக்கும் நடைபெற இருக்கிறது. உயர்நீதிமன்ற வளாக கட்ட வளாகத்தில் இருக்கக்கூடிய சங்கத்தினுடைய அலுவலக கட்டடத்தில் தான் இந்த வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதற்காக வழக்கறிஞர்கள் ஆவின் நுழைவாயில் வழியாக வாக்களிக்க அனுமதிக்கப்படுகிறார்கள். வரிசையாக வழக்கறிஞர்களை வரிசையாக நின்று அவர்கள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மட்டுமே வாக்குப்பதிவு செய்யக்கூடிய அறைக்கு அனுப்பப்பட்டு வருகிறார்கள். வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய இடங்களில் மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள் பாதுகாப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் தான் உயர்நீதிமன்றத்திற்கும் பாதுகாப்பு வழங்குகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று மாலை வாக்குப்பதிவு நிறைந்த பிறகு ஐந்து மணிக்கு நிறைந்த பிறகு ஆறு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கி முதலில் தலைவர், துணைத் தலைவர், செயலாளர் பதவிக்கான வாக்கு எண்ணிக்கைகள் நடைபெற்று முடிவுகள் அறிவிக்கப்பட இருக்கின்றன. அடுத்த நாள், அதாவது நாளை மறுநாள் நாளை இந்த வாக்கு எண்ணிக்கை தொடர்ந்து மற்ற பதவிகளுக்கான முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.